Hi friends, welcome to Chellakutty Home. இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு செலிப்ரிட்டி யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொன்னது தான் இந்த ஹேர் டை. நானும் வந்துட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்கிறனால நானும் வந்து எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம், 200 ml. இது கூடயே வந்துட்டு 1லேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்கோங்க, எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட் தான் எடுத்துக்க போகிறோம். பீட்ரூட்டை வந்து தோல் சீச்சு எடுத்துக்கோங்க. சிலர்லாம் தோலோடு போடுவீங்க, அந்த மாதிரி வேண்டாம். தோல் சீச்சிட்டு உள்ளே இருக்கிற அந்த பீட்ரூட்டை மட்டும் நம்ம போட்டால் போதும். அதை வந்து நல்லா கட் பண்ணி கழுவி கட் பண்ணி இதை வந்து நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சாராக போடுறத விட இந்த மாதிரி பேஸ்ட்டாக போடுறது வந்து நல்லா உங்களுக்கு கொதிக்கிறப்போ உங்களுக்கு கலர் சேரும். அதனால தான் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம இதை கொதிக்க விட போகிறோம். 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் ஒரு பிஞ்ச் வந்து உப்பு போட்டாலுமே இன்னும் நல்லா கலர் பிடிக்கும். நான் உப்பு சேர்க்கலை. இப்போ பார்த்திங்க அப்படின்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு அவுரி இலைப்பொடி வந்து நான் எடுத்திருக்கேங்க. இண்டிகோ பவுடர்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு டை ஃபார்ம் கொடுக்குறோம், நல்ல கலர் கொடுக்கும். இது கூடயே பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு மருதாணி வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. மருதாணி பொடியாக எடுத்திருக்கேன். இலையாக சேர்த்துருந்தாலும் சேர்த்திக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே வந்து நம்ம கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா அந்த பீட்ரூட் தண்ணி, அதை வந்து நல்லா ஆற வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்குன்னு சொல்லி இந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இது மிக்ஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. மெதுவாக வந்து நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப ஸ்பீடாக பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிக்கும். அதனால் வந்து நல்லா மெதுவாக பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு கிளாஸியாக வந்துடணும். இதுக்கப்புறம் நல்லா செட் ஆகிறதுக்காக ஒரு அரை மணி நேரம் நம்ம ஏதாவது தட்டை வச்சு மூடி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓப்பனில் கூட விடலாம். ஆனால் ஆஃப் அன் ஹவர் நல்லா வந்து ஊறிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா என் தலையில் வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய ஹேர் வந்து எப்படி இருக்குங்கிறத நான் ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபேக்குன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு நான் ப்ரூஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நிறைய வெள்ளை முடி இருக்குது காது கட்டலாம். இப்போ நான் ஃபுல்லாக வந்து எடுத்து நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி பேக் போடுறீங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வந்து ட்ரையாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி பேக்லாம் போடணும். அப்போ தான் நல்லா கலர் கொடுக்கும், நல்லா ஒட்டும், அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எண்ணெயோடு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒட்டவே ஒட்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். குளிர்ச்சி சேராதுங்கிறவங்க வந்துட்டு நீலகிரி தைலம் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதில் மிக்ஸ் பண்ணுறப்பே ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆட் பண்ணி நீங்கள் தலையில் வந்து நீங்கள் தடவுறப்போ அந்த தலைவலி, இந்த சளி பிரச்சனைகள்லாம் வந்து வராமல் தடுக்கும். இது வந்து ப்ராசஸ் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா வந்து ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா தான் நல்லா கலர் பிடிக்கும். தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக வந்து ஒரு 2 மணி நேரமாவது தலையில் ஊற வைங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் பேக்குன்னு சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஹேர் வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு வந்துட்டு பிளாக்காக இருக்குது பாருங்கள் ஹேரு. இந்த மேஜிக்கல் ஹேர் பேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் சொன்ன அளவுகளை கரெக்டாக போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நல்லா கலர் சேஞ்சஸ் கிடைக்கும். இதே மாதிரி நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஸோ என்னோடய வெள்ளை முடிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை முடி கூட இருக்காது, ஃபுல்லாக பிளாக்காக மாறி இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே அவங்களுக்கும் போகும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். Thanks for வாட்சிங். பாய்.